ஈசாக்கினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பதிவை செய்கிறார். நீ என்ன செய், இந்த தேசத்துல வாசம் பண்ணு, நான் உன்னோட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் இல்லாமல் ஒரு மனிதன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் எப்படிங்க கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க நல்லா இருக்காங்கல்ல? அருமையானவர்களே, நல்ல கவனிங்க. பிசாசும் இந்த உலகத்தில் உள்ள ஆசீர்வாதத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுத்து அவனை என்ன செய்ய முடியும்? உயர்த்த முடியும், ஆசீர்வதிக்க முடியும். ஆனால் there is a difference between God's blessing and evil blessing. சத்துருவினுடைய ஆசீர்வாதத்துக்கும் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு இருந்தால், என்னோடு இருந்தால் அந்த ஆசீர்வாத வித்தியாசமா இருக்கும்.